டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹிந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பன்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் வண்டிங்க வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குங்க மற்றபடி பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வண்டி வந்து சேல் பண்ணும்போது ஓனர் தரப்புலேருந்து கரண்ட்டில் வந்து வண்டி கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க அது பற்றினா மற்ற விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட வந்து கேட்டுக்கலாங்க வண்டியுடைய பிரேக் டைப் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வந்து வருங்க நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர வண்டி தான் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது டிஎன் ஐம்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதான் வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் சிவராஜ் மெடிக்கல் காலேஜ் க்கு பக்கத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மஹேந்திராலா ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே